வணக்கம். இன்றைக்கி எட்டாம் வகுப்பு புள்ளியியல்ல பயிற்சி ஆறு புள்ளி ஒன்றில் உள்ள ஏழாவது கணக்கை பார்ப்போம். ஏற்கனவே ஆறு கணக்கு பார்த்தாச்சு. ஏழாவது கணக்கில் இந்திய அரசாங்கத்திற்கு பல்வேறு வருவாய் வரி வருவாய் வழிகளிலிருந்து வந்து இருந்து வரும் ஒரு ரூபாய்க்கான வருமானம் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ நம்ம ஒரு ரூபாய்னாக்கா பத்தொம்போது பைசா நிறுவன வரி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த டேட்டாஸ்லாம் பத்தொம்போது நிறுவன வரி, பத்தொம்போது வருமான வரி, பதினாறு சுங்க வரி, கலால் வரி, சேவை வரி, மற்றவைன்னு கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம என்ன செய்யணும்னாக்கா இந்த கொடுக்கப்பட்டுள்ள இந்த பைசாவில் கொடுக்கப்பட்டுள்ள டேட்டாஸை வந்து நம்ம கோணமாக மாற்றணும். அதுவும் வட்ட விளக்கப்படம்ன்றதால முந்நூற்றி அறுபது டிகிரிக்கு மாற்றணும். இந்த நம்பரை வச்சுக்கிட்டு நம்ம வட்ட விளக்கப்படம் போட முடியாது. இந்த நம்பர்ஸை என்ன செய்யணும்னாக்கா முந்நூற்றி அறுபது டிகிரிக்கு மையக்கோணமாக மாற்றணும். அதுக்கு நம்ம அட்டவணைப்படுத்தணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னாக்கா வருவாய் வரி, வரி வருவாய் எந்தெந்த வழியில் வருது, நிறுவன வரி, வருமானம், சுங்கம், கலால், சேவை, மற்றவையில் டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டேட்டாஸை வச்சுக்கிட்டு எப்படி மையக்கோணம் கண்டுபிடிக்கிறது? இந்த டேட்டாஸை முதல்ல கூட்டிக்கணும். கூட்டிக்கிட்டால் மொத்தம் நூறுன்னு வருது. அப்போ நூற்றுக்கு பத்தொம்போது, நூற்றுக்கு பதினாறு, நூற்றுக்கு ஒன்பது, நூற்றுக்கு பதினாலு, நூற்றுக்கு பத்து, நூற்றுக்கு முப்பத்தி ரெண்டுன்னு போட்டுக்கணும். வட்ட விளக்கப்படம்ன்றதால ஒரு வட்டத்துக்கு எத்தனை டிகிரி? முந்நூற்றி அறுபது டிகிரி இல்லையா? அதனால் நம்ம என்ன செய்யணும், கன்வெர்ட் பண்ணிக்கணும். அப்போ பத்தொம்போது பை நூறு இன்ட்டு முந்நூற்றி அறுபது, பதினாறு பை நூறு இன்ட்டு முந்நூற்றி அறுபதுன்னு முதல்ல எழுதிக்கணும். எழுதிக்கிட்டு இந்த ஜீரோவை முதல்ல கேன்சல் பண்ணி வச்சுக்கிட்டா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பத்தொன்பதையும் முப்பத்தாறையும் பெருக்கி ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிடலாம். கீழே பத்தை நம்ம அடிக்க தேவையில்ல, அந்த பத்து அப்படியே இருக்கட்டும். பை ஒரு எண்ணை கொடுத்துட்டு பை பத்துன்னா பெருக்கிட்டு நம்ம ஒரு ஸ்தானம் ரைட்டில் தள்ளி புள்ளி வச்சா போதும். அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த பத்து அப்படியே இருக்கட்டும். இந்த பத்தொம்போதையும் முப்பத்தாறையும் பெருக்கிக்கோங்க. பத்தொம்போதையும் முப்பத்தாறையும் பெருக்கிக்கோங்க. பெருக்கிக்கிட்டிங்கன்னா அறநூற்றி எண்பத்தி நாலு வரும். இதை பாருங்க, பத்தொம்போது இன்ட்டு முப்பத்தாறு ஆறு, பத்தொம்போது நூற்றி பதினாலு, பத்தொம்போது மூணு ஐம்பத்தி ஏழு, அதை கூட்டினீங்கன்னா அறநூற்றி எண்பத்தி நாலு. இந்த பத்துக்கு பதிலாக ஒரு ஸ்தானம் புள்ளி வச்சு அறநூற்றி எண்பத்தி நாலு வர்றதை அறுபத்தெட்டு புள்ளி நாலு டிகிரின்னு போட்டுக்கணும். அதே போல் ரெண்டாவது நம்பர் பார்த்தீங்கன்னா பதினாறு பை நூறு, பதினாறு பை நூறு வந்து ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் பண்ணிடுறோம். இந்த பதினாறையும் முப்பத்தி ஆறையும் பெருக்கிறோம். பதினாறையும் முப்பத்தாறையும் பெருக்குனா என்ன வருது? பதினாறு ஆறு தொண்ணூத்தாறு, பதினாறு மூணு நாற்பத்தெட்டு. என்ன செஞ்சிடறோம், அப்படியே கூட்டி போட்டாக்கா ஐநூற்றி எழுபத்தாறு வருது. இங்கே கீழே வந்து பத்துன்னு இருக்கிறதால ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கணும். இங்கே எப்படி மேம் நீங்கள் வந்து இந்த புள்ளி நாலு டிகிரி எல்லாம் நீங்கள் எப்படி போடுவீங்கனாக்கா மோர் தேன் ஃபைவ் இருந்தாக்கா இங்கே அறுபத்தொம்போது டிகிரியாக போட்டுக்கோங்க. ஃபைவ் ஆர் வந்து மோர் தேன் ஃபைவாக இருந்தால், அப்படி லெஸ் தேன் ஃபைவாக இருந்தாக்கா இதை லீவ் பண்ணிவிட்டு சிக்ஸ்டி எயிட் டிகிரிக்கு மட்டும் நம்ம ஆங்கிள் எடுத்தால் போதும். இது பாருங்கள், மோர் தேன் ஃபைவ் இருக்கு இல்லையா, அதனால் ஃபிஃப்டி எயிட் டிகிரியாக நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதே போல் அடிச்சு அடிச்சு ஒம்பது முப்பத்தாறு முந்நூற்றி இருபத்தி நாலு வரும். ஒரு ஸ்தானம் கீழே பத்து இருக்கு இல்லையா, அதுக்கு பதிலாக நம்ம ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சோம். இங்கே பாருங்கள், பதினாலு இன்ட்டு முப்பத்தாறு ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா நாலு டிகிரி. அதே போல் இது மாதிரி இங்கே பாருங்கள், இங்கேயே ரெண்டு ஜீரோ இருக்குது, கேன்சல் பண்ணிட்டு டேரெக்டாக முப்பத்தாறு டிகிரி போட்டுக்கிறோம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடுறோம். முப்பத்தி ரெண்டையும் முப்பத்தி ஆறையும் பெருக்கிறோம்.
ஆறு ரெண்டு பன்னெண்டுக்கு ரெண்டு மீதி ஒன்று, மூணு பதினெட்டு பத்தொம்போது இந்த முப்பத்தி ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு மூணு ஒன்பது. கூட்டி பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி பதினஞ்சு புள்ளி ரெண்டு. ஏன்னா புள்ளி ரெண்டு ஏன் போடுறேன், இங்கே ஜீரோ இருக்குது இல்லையா, டிவைடட் பை டென்னு இருக்கிறதால ஒன் டிஜிட்டை தள்ளி நம்ம புள்ளி வைக்கிறோம். இப்போ இதை கூட்டி பார்க்கணும். இதை கூட்டி பார்க்கும்போது பத்து பத்து நாலு பதினெட்டு இருபது ஜீரோ. இப்போ இதை பார்த்தீங்கன்னா அக்யூரேட்டாக உங்களுக்கு இந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வந்துடும். த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வந்துடும். உங்களுக்கு ஈஸியஸ்ட் வே சொல்லியிருக்கேன். சிக்ஸ்டி எயிட் டிகிரி மட்டும் இதை எடுத்தால் போதும். இதில் ஃபிஃப்டி எயிட் டிகிரி எடுத்துக்கலாம். இதில் வந்து தேர்ட்டி டூ, இதில் ஃபிஃப்டி டிகிரி எடுத்துக்கலாம். இது தேர்ட்டி சிக்ஸ், இது ஒன் ஃபிஃப்டின்னு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதுதான் மையக்கோணம். இதில் தப்பே பண்ண முடியாது. நம்ம வந்து முந்நூற்றி அறுபது டிகிரி கரெக்டாக வந்துட்டதால் ஒரு வட்டத்தை என்ன செய்யலாம், முந்நூற்றி அறுபது டிகிரி தானே, அதனால் இந்த மையக்கோணத்தை வச்சு அழகாக போடலாம். இங்கே பாருங்கள், ஒரு வட்டம் போட்டுக்கணும். பேனாவோ பென்சிலோ ஏதோ ஒன்று போட்டுக்கலாம். பென்சிலால் போடுறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா ஒரு கலைக்கா கொள்ள டிகிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும்பொழுது பென்சிலால் போடுறது தான் உங்களுக்கு நல்லது. இப்போ வந்து ஒரு ஸ்கேலை வச்சு நம்ம வந்து மையக்கோணத்திலேருந்து ஒரு விளிம்புக்கு ஒரு கோடு போட்டணும். வட்டத்தின் பரிதிக்கு ஒரு கோடு போட்டணும். அதுதான் பேஸ்லைன், அதுதான் பேஸ்லைன். அதை வச்சு தான் நம்ம வந்து கோணமே கண்டுபிடிக்க போகிறோம். இங்கே பாருங்கள், அறுபத்தெட்டு டிகிரி. ஃபஸ்ட்டு எத்தனை டிகிரி? அறுபத்தெட்டு டிகிரி. அப்போ அறுபத்தெட்டு டிகிரிக்கு பாகை ஒரு கோடு போட்டுட்டிங்களா? கோடை போட்டுட்டு இந்த இதுதான் பேஸ்லைன். இங்கே அப்படி வந்து பாகை மானி அப்படி வைக்கணும். அப்படி பாகை மானியை வைக்கும்பொழுது கரெக்டாக உங்களுக்கு அறுபத்தெட்டு டிகிரி, அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடையில, அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடையில இங்கே அஞ்சை தாண்டி இருக்கணும். அஞ்சை தாண்டிட்டு அறுபத்தி எட்டு டிகிரி கரெக்டாக வந்து நிற்கணும். நீங்கள் ஃபஸ்ட்டை கரெக்டாக போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்தது ஈஸியாக வந்துடும். இந்த பாருங்க, பாகை மணியை ப்ளேஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. இங்கே இந்த சென்டர் இருக்கு இல்லையா, இந்த பர்பண்டிகுலர் ஆங்கிள் இருக்கு இல்லையா, இது அப்படியே இங்கே ப்ளேஸ் ஆகணும். ப்ளேஸ் ஆச்சுன்னா தான் உங்களுக்கு seventy two degree sixty eight degree கரெக்டாக வரும். ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்தது உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். சிக்ஸ்டி எயிட் டிகிரி கரெக்டாக ப்ளேஸ் ஆகிடணும். அடுத்தது பாருங்கள், ஃபிஃப்டி எயிட் டிகிரி. இந்த பாகை மணி என்ன செய்யணும், இப்படி ரொட்டேட் பண்ணிக்கணும். ரொட்டேட் பண்ணிக்கிட்டு இந்த ஜீரோ டிகிரி ஃபஸ்ட்டு இப்போ போட்டோம் இல்லையா அறுபத்தெட்டு டிகிரி, அதில் வந்து இந்த ஜீரோ டிகிரி வந்துடணும். வந்துட்டு இங்கே பாருங்கள், சில பிள்ளைங்க இங்கெல்லாம் வச்சு எடுப்பாங்க. இங்கே சென்டர் பாயிண்ட்டு இங்கே வந்துடணும். இதனுடைய சென்டர் பாயிண்ட்டு இந்த வட்டத்தின் மையத்தில் வந்துடணும். வந்துட்டு கரெக்டாக இங்கே வைக்கணும். வச்சா கரெக்டாக ஃபிஃப்டி எயிட் டிகிரி கரெக்டாக. அதாவது இங்கே ஃபிஃப்டி செவன் இருக்குது, நான் வந்து ஃபிஃப்டி எயிட்டாக எடுத்துக்கிறேன். மோர் தேன் சிக்ஸ்ன்றதால ஃபிஃப்டி எயிட்டாக எடுத்துக்கிறோம். அதனால் நம்மளுக்கு இங்கே ஒரு பாயிண்ட் தள்ளியே நம்ம என்ன செஞ்சுக்கலாம், போட்டுக்கலாம் ஃபிஃப்டி எயிட் டிகிரி. அதே போல் ரொட்டேட் பண்ணி பண்ணி நம்ம என்ன செஞ்சுக்கலாம், போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு thirty two degree, fifty degree, thirty six degree, one fifteen degree. லாஸ்ட்டாக நீங்கள் இந்த angle thirty six degree angle எடுத்தாலே இது மீதி இருக்கிறது ரிமைண்டர் ஒன் ஃபிஃப்டீன் வந்துடும்.
அப்போ இதை மாதிரி நம்ம என்ன செய்யணும்னாக்கா இந்த அளவு திட்டம் இது வந்து இந்த கலர் அடிச்சுக்கலாம் அல்லது டிசைன் போட்டுக்கலாம். நீங்கள் எந்த டிசைன் போடுறீங்களோ இங்கே நோட் பண்ணணும். இது நிறுவன வரி, இது வருமான வரி, இந்த டிசைன் போட்டு சுங்க வரி, இந்த டிசைன் போட்டு கலால் வரி, இது சேவை வரி, இது மற்றவை. இதை போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு சொலையாக மார்க்கு டப்புன்னு வந்து விழுந்துடும். இதை அடிக்கிறது பெருக்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்தது இது ஆங்கிள் எடுக்கிறதுல கவனமாக இருக்கணும். இது ரெண்டு தான் இதில் வேலையே. ரொம்ப ரொம்ப ஈஸி இந்த கிராஃப். Thank you children. அடுத்த கணக்கில் பார்க்கலாம்.